நம. திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல். யாவருக்கும் முன்னவன் முன் நின்றார் முடியாத பொருள் திருச்சிற்றம்பலம். இந்த பிறவி எடுத்ததின் பயன் என்ன என்று நமக்கு தெரியுமா? தெரியாது. ஆனால் நாம் பிறந்த நாளை எப்படி கொண்டாடுகிறோம், எப்படி கொண்டாட வேண்டும் என்பதை நாம் இன்று ஒரு பெரிய புராண பாடல் வாயிலாக அறிந்து கொள்வோம். திருச்சிற்றம்பலம். நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீளம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உலகும் தொடகெடுத்து உரைத்த ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உலகம் எல்லா உயிரும் தொழையெடுத்துரைத்த தேசமுய்ய திரு தொண்டர் தொகை முன்பறைத்த திருவாளர் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம். நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீளம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொழையெடுத்துரைத்த தேசமுய்ய திரு தொண்ட தொகை முன் பறைத்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவான். இதன் பொருள் என்ன? யார் சொல்கிறார் இந்த பாடலை? நம்முடைய பெரிய புராணம் திருத்தொண்ட புராணத்தை இயற்றிய நம்முடைய தெய்வ சேக்கிழார் பெருமான் சொல்றார். என்ன சொல்கிறார்? மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொழையெடுத்துரை. பெருமானுடைய அடியார்கள் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய பெருமையினை இந்த உலக மக்கள் உள்ள இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் பயன் பெறும்படி எடுத்து உரைத்த தேசம் உய்ய இந்த உலகம் முழுவதும் உய்ய திருத்தொண்ட தொகை முன்பறைத்த திருவாளன், திருத்தொண்ட தொகை அருளி செய்த திருவாளன் என்று சொல்லக்கூடிய நம்முடைய நம்பி ஆரூரர் சுந்தரமூர்த்தி நாயனாருடைய திருவடிகளை அவர் பெயர் சொல்லி வணங்கக்கூடிய இந்த அந்த திருவடிகளை வணங்கக்கூடிய இந்த பிறப்பை நம்முடைய தெய்வ சேக்கிழார் பெருமான் வணங்குகிறார். வணங்க வந்த பிறப்பை வணங்குவான். எனவே இதுதான் இந்த பிறவியின் பயன். எனவே நாம் நம்முடைய பிறந்த நாளிலாவது கோவிலுக்கு சென்று நம்பி ஆரூரை வணங்கி அறுபத்தி மூன்று நாயன்மார்களை வணங்கி பெருமான் வண பெருமானை வணங்கினால் பெருமானுடைய திருவருள் நமக்கு கிட்டும். நாம் இந்த உலகத்திலும் இன்பமாக வாழலாம். இந்த உயிரானது உடலை விட்டு சென்ற பிறகும் திருவடி பெருமானுடைய திருவடி என்று சொல்லக்கூடிய அந்த பேரின்பத்திலும் நான் நாம் அனைவரும் இன்பமாக வாழலாம். எனவே நாம் நம் பிறந்த நாளையாவது பெருமானை வணங்கி அவன் திருவருள் பெறுவோம். பெருமான் திருவடியில் இன்பமோடு வாழ்வோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.